எரேமியா நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபத்தி ஆறு இறைவார்த்தைகள் ஒன்று முதல் ஒன்பது வரை யோசியாவின் மகனும் யூதாவின் அரசனுமான யோயாக்கிமுடைய ஆட்சியின் தொடக்கத்தில் ஆண்டவர் அருளிய வாக்கு ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் நீ ஆண்டவர் இல்லத்தின் முற்றத்தில் நின்று கொண்டு அங்கு வழிபாடு செலுத்த வரும் யூதாவின் எல்லா நகரின் நகரினருக்கும் சொல்லுமாறு நான் உனக்கு கட்டளையிடும் எல்லா சொற்களையும் நீ அவர்களுக்கு அறிவி அவற்றில் ஒன்றையும் விட்டு விடாதே ஒருவேளை அவர்கள் உனக்கு செவி சாய்த்து அவரவர் தம் தீய வழிகளை விட்டு திரும்பலாம் அப்பொழுது அவர்களுடைய தீ செயல்களை முன்னிட்டு அவர்களுக்கு நான் அளிக்க எண்ணியுள்ள தண்டனை பற்றி என் மனத்தை மாற்றிக்கொள்வேன் நீ அவர்களிடம் சொல்ல வேண்டியது ஆண்டவர் கூறுவது இதுவே நீங்கள் எனக்கு செவி கொடாமலும் உங்களுக்கு கொடுத்திருக்கும் என் சட்டத்தின்படி நடவாமலும் நீங்கள் செவி சாய்க்காத பொழுதும் நான் மீண்டும் மீண்டும் உங்களிடம் அனுப்பி வைக்கும் என் ஊழியர்களான இறைவாக்கினர்களுடைய சொற்களை கேளாமலும் இருப்பீர்கள இருப்பீர்களாகில் இக்கோவிலை சீலோவைப் போல் ஆக்குவேன் இன் நகரை உலகில் எல்லா மக்களினத்தார் நடுவிலும் சாபக்குறியாக மாற்றுவேன் ஆண்டவர் இல்லத்தில் எரேமியா உரைத்த இச்சொற்களை குருக்களும் இறைவாக்கினரும் மக்கள் அனைவரும் கேட்டனர் மக்கள் அனைவருக்கும் சொல்லும்படி ஆண்டவர் கட்டளையிட்டிருந்த எல்லாவற்றையும் எரேமியா கூறி முடித்தபோது குறுக்களம் இறைவாக்கினரும் மக்கள் அனைவரும் அவரை பிடித்து நீ கண்டிப்பாய் சாக வேண்டும் என்று கூச்சலிட்டனர் இக்கோவில் சீலோவைப் போல் மாறும் இந்நகர் குடியிருப்பாரற்று பாலாய் போகும் என்று ஆண்டவரின் பெயரால் நீ ஏன் இறைவாக்கு உரைத்தாய் என்று கூறி ஆண்டவர் இல்லத்திலேயே மக்கள் எல்லாரும் கொண்டனர் இது ஆண்டவர் சூழ்ந்து வழங்கும் அருள் வாக்கு இறைவா உமக்கு நன்றி மத்தையினி அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தைகள் ஐம்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி எட்டு வரை இவ் ஓமைகளை இயேசு சொல்லி முடித்த பின்பு அவ்விடத்தை விட்டு சென்றார் தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார் அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள் அவர்கள் எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார் இவர் தச்சருடைய மகன் அல்லவா இவருடைய தாய் மரியா என்பவர் தானே யாக்கோபு யோசேபு சீமோன் யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா இவர் சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள் இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள் இயேசு அவர்களிடம் தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி கிறிஸ்துவே மோக்கு புகழ்